நாங்க எப்படி நம்புறது?
ஒரு வேலை செய்வோம் நம்ம ரெண்டு பேரும்.
என்ன வேலை?
உங்க திரைச்சூல மத்திக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு தடவை காட்டுங்க.
சரி, ஆ
உள்ள மான் இருந்தா பிடிச்சிட்டு போயிடுறேன், இல்லைன்னா என் பாட்டுக்கு போயிடுறேன்.
அப்படியெல்லாம் கொண்டு விட முடியாதுல்ல. அப்புறம் எதுக்கு நாங்க இங்க காவல் இருக்கோம்?
காவல் பாக்குறீங்களா?
ஏன்னா உள்ள வந்து பெண்கள் இருக்கும் பொழுது அந்த பெண்களுக்கும் திணைக்கு பாதுகாப்பா வாசல்ல நான் நிக்கிறேன்.
சரி,
இப்படி வர ஆம்பளையில பூரா கொண்டு போய் உள்ள விட்டு உள்ள விட்டு கூட்டு வந்தேன்னா
உள்ள என்ன செய்யறாங்க?
காவல், திணைக்காவல், திணைக்காவல்.
என்ன காவல்? திணைக்காவல்.
திணையை வந்து பறவை பட்சிகள் எதுவும் சேதாரம் செய்து விடக்கூடாது என்பதற்காக திணைக்காவல்.
சரி, கீழே நின்றுட்டு வரட்டுறாங்களா மேல நின்றுட்டு வரட்டுறாங்களா?
கீழே நின்றுக்கிட்டு தோழி மகளை வெட்டுறாங்க, மேல நின்றுட்டு என் தங்கச்சி மாதிரி,
சரி, உன் தங்கச்சி மேல, நீ கீழே, ஏதாவது தெரிஞ்சிச்சா?
என் தங்கச்சி மேல, நாங்க கீழே நின்று பாக்குறோம். அதாவது கீழே நின்று காவல் பார்க்கறது நாங்க, மேல நின்று காவல் பார்க்கறது அவங்க.
ம், சரி, அதனாலதான் சொல்றேன், உன் தங்கச்சி மேல நீ கீழே, ஏதாவது தெரிஞ்சிச்சா?
நல்லாவே தெரிஞ்சிச்சு காவல்,
காவல் தெரிஞ்சிச்சா?
காவல் தான் தெரிஞ்சிச்சு. அது என் தங்கச்சியுடைய காவல் எப்படி இருக்கு, அந்த ஆலோலம்ங்கிற சொல்லு வந்து எந்த அளவுக்கு சொல்றாங்க.
வேற எதுவும் தெரியலையா? சரி, இப்ப உன் தங்கச்சியே பரணமைத்து அதன் மேல் நின்று கொண்டு அமர்ந்து கொண்டான், நின்று கொண்டான், நின்று கொண்டு ஆலோலம் சோ ஆலோலம் சென்று வானம்பாடி பறவைகளை கானம்பாடி விரட்டி கொண்டிருக்கிறார்.
பறவை நின்று கொண்டு, ஆமா
நீங்க உங்க தங்கச்சியை பார்க்க, உங்க தங்கச்சி பறவையை பார்க்க,
பார்க்க,
உங்களுடைய பார்வை பூராமே அத்தனையுமே மேல் நோக்கியே இருந்திருக்கும். அப்ப மேல் நோக்கி இருக்கும் பொழுது கீழ் நோக்கி வருகின்ற என்னுடைய மான் உள்ள போயிருக்கோம்ல அல்லவா?
ஆமா எப்படி இருந்தாலும், ஏன்னா ஒரு கொசு ஈ இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத சின்ன மிருகம்னா பரவாயில்ல, ஒரு மானுங்கிறது ஒரு கை பிடிக்கிற ஒரு கணம் ஓடி தாவி.
சரி,
ஏன்னா நாங்க வேட்டையாடுற குடும்ப கூட்டம் தான். அப்படி இருக்கும் பொழுது மான்மேகம் மனவேகம் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அது எந்த வேகமா போறதாலும் சத்தமாவது எழுப்பி இருக்கும்ல, சர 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 சரன்னு சத்தம் இருக்கும்ல.
மான் வேகம் மன வேகங்கிறது அதை விட வேகம் என்னுடைய மானுடைய வேகம்.
இவ்வளவு வேகம்லாம் இருக்கக்கூடாதுங்க, நல்லதுக்கு இல்ல.
இல்ல இல்ல, அப்படி விரட்டினாத்தேன் இன்னைக்கெல்லாம் வண்டி ஓடுது.
ஓடுது,
ஆமா, இல்லைன்னா வண்டி ஓடாது.
கடைசி மொத்தத்துக்கு விரட்டி விட்டுற வேண்டியதுதான்.
விரட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதேன்.
வண்டி ஓடுற வரைக்கும் விரட்டுறது. வண்டி நின்றுச்சு, வண்டி நின்றுச்சுன்னா விரட்டுறது நிப்பாட்டிடுவீங்களா?
ஆமா, எங்கெங்க ஓடுதோ அங்கங்க விரட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதேன். இது நிக்காதுங்க.
நிக்காத வண்டியா?
ஆமா, இது நிக்காத வண்டி.
அப்படி கிடையாதுங்க, எல்லா வண்டிக்கும் ஒரு நிறுத்தம்னு.
நீங்க வேணா கூட வந்து பாருங்களேன், என்னப்பா வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது, நம்மளும் ஓடிக்கிட்டே பிறகு வந்துகிட்டே இருக்க, நிக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்ப நீ.
அடே அப்பா, பரவாயில்ல.
ஆமா, அது போல.
நீங்க
சரி, நான் வரும்போது ஆலோலம் சோ என்று ரெண்டு பெண்கள் குரல் கேட்டுச்சு.
ஒண்ணு தங்கை வள்ளி, இன்னொன்னு என் ஆளு கிள்ளி.
உன் தங்கச்சி வள்ளி, இன்னொரு ஆளு கூப்பிடுறியா?
ஆமா, என் தங்கச்சி வள்ளி. கிள்ளி யாரு ஐயா? நீங்க யாரு ஐயா?
என் பெயர் கந்தவேடன்.
அப்பா அம்மா?
தாயின் பெயர் பந்தவேடச்சி, தந்தையின் பெயர் அந்த வேடன், தனையனின் பெயர் கணநாத வேடன். எனக்கு ஒரு அம்மான் உண்டு, பெயர் நீலவேணி வேடன். அம்மான் இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அதில் முன்மான் குட்டியை பரிசாக அளித்தார்கள். முன்மான் குட்டியை பெற்று எனக்கு இந்த பின்மான் குட்டியையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. மானை அடைய வருவது உட்பொழுது மானை காணவில்லை. அங்கு தேடத் தொடங்கினேன். தெரிந்தது மான் இருக்கும் இடம் வந்தேன். இந்த இடம் கண்டேன். மானை பிடிக்க முனைந்தேன். உள்ளே சென்று விட்டது மான். உடன் தொடர்ந்தே நானும், நீங்கள் வந்து தடுத்து விட்டீர் என்னை. இதுதான் நான் வந்த விவரம்.
ஓஹோ, நான் வீரத்தேவன். எங்க அப்பா பேரு நம்பிராஜே. அம்மா அப்பா பேரு நம்பிராஜே.
வீரத்தவனா நீங்களா?
நானே தான்.
நங்கை மோகினி அவங்க எங்க அத்தை.
எங்க அம்மா எப்படி எப்படி அத்தை வரும்?
உங்க அம்மாவும் எங்க அப்பாவும்
எங்க அம்மாவா உங்க அப்பாவா
ஒரு வயிற்றில் பிறந்தவர்கள்.
அண்ணன் தங்கச்சியா?
ஆமா.
அப்ப நீங்க எனக்கு சித்தப்பா முறை.
பொண்ணு
சரி, சித்தப்பா வராதோ?
நடுவுல இந்த வீரத்தேவன் மாப்பிள்ள என்ன தெரியலையா?
நானே தான். மாப்பிள்ள. அப்ப தேடி வந்தது மானம் இல்ல, வள்ளியதான்.
நான் தாயா கந்த வேடன். உன் தங்கச்சி வள்ளிய கூட்டிட்டு ஓடலாம்னு தான் வந்தேன்.
வள்ளிய கூட்டிட்டு ஓடுனாதான் எங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
சரி கூப்பிடுறியா?
அதனால நானே உதவி செய்யறேன். முத என் ஆள் இருக்குது, விரட்டி போ.
அப்படியா?
அதேதான், கூப்பிடாமே வரேன், இருந்தாலும் கூட்டு போகணும்.
கூப்பிட்டா வருமா? சரி. ம் ம் வாங்க. ஹெல்ப் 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 ஹெல்ப்ல வரேன். ம் நான் இருக்கீங்க.
ஏ சப்பா ஏ சப்பா.
நை
கூப்பிடுறீங்களா என்ன? உள்ள ஓடுதா?
ம் ம் போகுது பார், போகுது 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 பார். வலிதப்பி குரமான்களே புறமான் வர கண்டின நீங்களே. வலிதப்பி குரமான்களே ஒருமான் வர கண்டிர நீங்களே. சில தப்பைய நான் கை கண்ண தப்பையே, சில தப்பைய நான் கை கண்ண தப்பைய. வலிதப்பி குரமான்களே ஒருமான் வர கண்டிர நீங்களே.
யார் காணும் தேடி வேடரே, யார் குணத்தில் வந்து தேடரே, யார் காணும் தேடி வேடரே, யார் குணத்தில் வந்து தேடரே. நீ கண்ட மானுக்கு செய்யும் தோட்டமுண்டோ, நீ கண்ட மானுக்கு செய்யும் தோட்டமுண்டோ, யார் குணத்தில் வந்து தேடரே, யார் குணத்தில் வந்து தேடரே. வேடுவர் மானை தேடி நம்மிடத்திற்கு வந்திருக்காரு.
மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மானை மதையானைய போல நிக்காதீங்க மாப்பிள்ளை சிங்கம். மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மாப்பிள்ளை சிங்கம், மாப்பிள்ளை சிங்கம். அட ஐயா மச்சான் மன்னாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
நல்லா இருக்கு.
வாங்கலையா.
என்ன இப்படி உட்காராதாயா?
உட்கார உட்கார
எப்ப இன்னுமா உட்காரல?
நான் உட்கார மாட்டேன்.
உட்காந்து குத்தணும்.
ஆ ஆ
உட்காந்து குத்தணுமா இல்லையா?
எப்படி குத்தா சொல்றது?
நின்னு.
ஆ ஆ
வேடுவரே, நீங்க ஒரு நாலு குத்து குத்துங்க.
என்ன?
இல்ல, உங்க ஆட்டம் பூரா வித்தியாசமா இருக்கே,
நாங்க எங்க ஆட்டம்லாம் இல்ல. ஆமா,
ரொம்பவும் பரபரப்பா இருக்கே.
இதெல்லாம் கம்மி.
பதிலுக்கு நான் ஒரு ஆட்டம் போட்டுக்கணுமா?
நீங்க ஒரு ஆட்டம் நூத்தம்பது ஆட்டம் கூட போடுங்க.
சரி. ஆடாத வண்டியிலே அதிராத கொண்டையிலே பூவாக பூ முடிச்சு
முடிஞ்சு
நம்ம கோவை பொண்ணு வந்திருக்கா. இங்கிருக்கும் ஆம்பலங்கெல்லாம் பத்திரமையா.
பத்திரம் ஐயா
கந்த இருக்கும் இட கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் இந்த தோட்டம்.
சாமியே
கந்த இருக்கும் இட கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் இந்த தோட்டம்.
ஏ சாமி.
உங்கடமை சொன்னதினால் வந்த நாட்டம், நல்ல வம்புதனை காட்டுதடா உங்க கூட்டம்.
இருக்கும் இடம் அந்த தோட்டம், காதலி இருக்கும் இடம் பழந்தோட்டம்.
இரு, நான் அப்படியே ஆடுறேன். இல்ல நான் அப்படியே ஆடுறேன்.
அப்படிதான் தெரிஞ்சு அப்படிதான் தெரிஞ்சிச்சு.
இல்ல நீ ஓடி பிடிச்சு விளையாடுறது மாதிரி இருக்கு.
ஆடுவோம்.
மண்ட மேல கொண்ட ஓட்டு வந்து நிற்கும் பெண்ணே, நீ துண்டு செய்யும் பாங்குதனை கண்டு விட்டேன் கண்ணே.
ஐயோ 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 ஐயோ.
एक दो तीन चार पाँच छह सात आठ नौ दस ग्यारह।
கெண்ட மீனு போல இருக்கும் கண்ணழகு பெண்ணே, நீ காவல் செய்யும் பாங்குதனை கண்டு விட்டேன் கண்ணே. கட்டான கட்டழகி தலைக்கு பெண்ணழகி, முத்தான முத்தழகி முத்து போன்ற பல்லழகி, கந்த இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் உங்கள் கூட்டம்.
வேடுவரே, இது உங்கள் தங்கை. தங்கை என்று பாராமல் நீங்கள் அத்துமீறி சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஏன், எதற்கு, எப்படி?
அதனாலதான் ஆட்டம் சரியா வர மாட்டேங்குது.
வரமாட்டீங்க.
ஆமா,
குத்திடுவாரு என்கிட்ட. என்கிட்ட தங்கச்சின்னா ஏன் ஆட்டம் வர மாட்டேங்குது?
தங்கச்சிட்ட கொடுத்து சொல்றியா?
ஃபர்ஸ்டே அப்ப நான் தங்கச்சி, அப்ப நான் ஃபர்ஸ்டே தங்கச்சி உங்களுக்கு தெரியுமா?
தங்கச்சி கிட்ட எப்படியாவது யாராவது ஆடுவாங்களா போய்? முகச்சடை பாரு.
ஆ, முகச்சாடு மூக்கு பாருங்க, அப்படியே எனக்கு மாதிரியே இருக்குது. உங்க பல்
அதனாலதான் பாதியிலே நின்றுச்சு ஆட்டம்.
உங்க பல்வரிசையை பாருங்க, அப்படியே எனக்கு மாதிரியே இருக்குது.
இதான் ரிட்டர்ன் ஆகலாம்னு இருக்கோம்.
அப்புறம்
அதான் அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி, சி அண்ணன் தங்கச்சி.
உன் தங்கச்சியை கூப்பிடியா?
என்னன்னே தெரியாம புகுந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்க தங்கச்சி.
விளையாடலாம் இல்ல.
ஆ, இங்கிட்ட வந்து இல்லைங்க. நீங்க இப்படி புடுக்கு வாங்க, இப்படிக்கு வாங்க, புடுக்கு வாங்க.
பீடி வாங்க, பீடி பீடி வாங்க,
என்ற தங்கச்சி நான் கூப்பிடுங்க.
பீடி வாங்க.
ஓ தங்கச்சி Valli, hello mister Valli, excuse me, come out இமிடியேட்லி வாங்க.
mister வள்ளியா? இது எப்ப ஆனது? இப்ப என்ன இது எப்ப ஆனது? மிஸ்டர் வள்ளி ஆயிட்டாங்களா?
நீங்க அங்க சொல்றீங்களா ஃபர்ஸ்டே தெரியுமா? நான் அப்புறம் நானும் இங்கிலீஷ்ல.
மிஸ்டர் வள்ளி.
ஆமா
இது
வள்ளி,
வேட்டையாடி விளையாடு, விருப்பம் போல உறவாடு.
ஒரு
வேட்டையாடி விளையாடு, விருப்பம் போல உறவாடு, வீரமான நடைய போடு, என்னும் கடலில் ஆடு.
நீ வெற்றி ஆடு,
வேட்டையாடி விளையாடு,
விருப்பம் போல உறவாடு, வீரமான நடை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு.
குறும்பையாடை மூடாதே, குள்ள நரியை நம்பாதே, கூடி வாழ தெரிஞ்சுக்கோ, குணத்தை போற்றி நடந்துக்கோ. வாழ தெரிஞ்சுக்கோ, குணத்தை போற்றி.
யானை தெரிஞ்சுக்கோ
குறும்பையாடை மூடாதே, குள்ள நரியை நம்பாதே, கூடி வாழ தெரிஞ்சுக்கோ, குணத்தை போற்றி நடந்துக்கோ. அருகினிலே தடை இருக்க ஆகாயத்தில் தாவாதே, அருகினிலே தடை இருக்க ஆகாயத்தில் பொருத்தமதை புரிந்து கொண்டு துணிவை காட்ட எண்ணாதே.
ஆகாயத்தில் தாவதே,
வேட்டையாடி விளையாடு,
விளையாடு, விருப்பம் போல உறவாடு, வீரமான நடை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு.
நேர்மை உள்ளத்திலே, நேர்மை எண்ணத்திலே, தீமை ஒன்றில்லை, தேர்ந்தால் துன்பமில்லை. தேவை அங்கிருக்கு, தேவை இங்கிருக்கு, தேவை இருக்கு, வீதி இருக்கு, செம்மறியாடே நீ சிரமப்படாதே, செம்மறியாடே நீ சிரமப்படாதே.
சிரமப்படாதே, வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு, வீரமான நடையை போடு, நீ வெற்றி எனும் கனவில்
வேட்டையாடு விளையாடு நீ வெற்றி என்னும் கண்ணிலாடு, நீ வெற்றி என்னும் கனலிலாடு. ஐ
மன்னவர் பணி ஏற்கும் கண்ணனும் மணிவே.
அட ஏண்டா என்ன நீங்க ரெண்டு புழுவிலேயே இருக்கீங்க?
நாங்க இன்னைக்கு புழு துணி போட்டு வந்திருக்கோம்.
ஏய் நீ இப்ப வர வர ரொம்ப கெட்டு போயிட்டானா அண்ணா, என்னென்னமோ பேசுற.
ஏமா நானும் புழு துணி விட்டு பேசுறேன்.
சரி, இது என்னது? கணக்கு முடியாது மாலை போட்டிருக்கியா? இல்ல சேதனை சொல்லி கொடுத்தாரா?
இல்லம்மா, நான் அப்ப இருந்தே பச்சை.
அப்படியா?
இது திருச்செந்தூர், இது திருச்செந்தூர்காரவங்க.
இந்த திருச்செந்தூர். பரவாயில்ல பரவாயில்ல, நம்மளாம் ஒரே ஒரே கூட்டம், ஒரே இனம், ஒரே சாமி கும்பிடுறவங்க.
ஒரே கூட்டம் தான்.
நீ என்ன வெள்ளை கவுத்து கட்டிருக்கிறா?
நீ என்ன ஏனா?
நீ என்ன இனம்?
அது என்ன,
அவளுக்கு அவ இனமே தெரியலையா?
அது என்ன ஏனம்னு கேட்கிறேன்.
ஐயோ ஐயோ, அது உனக்கு தகு உனையும் பானை.
நம்ம இடத்திற்கு ஆரஞ்சு கலர் வேடுவர் வந்திருக்கிறார்.
அது
நேற்று வந்து மஞ்சள் வேடுவர்.
எதுக்கு அது? அவர் யாரும் எதுக்கு வந்திருக்காரு?
அவர் தேடி வந்த மான் நம் வனத்திற்குள் சென்று விட்டது என்று என்னுடன் முரண்பட்டு பேசிக் கொண்டிருந்தார்.
சரி,
மான் வரவில்லை என்று சொன்ன போதிலும் தோழியிடம் விசாரித்தார்.
பேசாம நீ பேசாம நீ வேடர் போட்டுரு, நல்லா பேசுற.
பேசாம இருப்பா.
ஏப்பா?
தோழியிடம் விசாரித்தார்.
சரி, விசாரித்த என்னவென்று புலப்படவில்லை, இதுவரையிலும் புலப்படவில்லை.
விசாரித்த பொழுதும் அவருக்கு புலப்படவில்லை, பதில் புலப்படவில்லை. இருந்தாலும் இடத்தின் தலைவியை பார்த்து கேட்டு மானை பெற்று செல்ல வேண்டும் என்று பிடிவாதமாக ஒற்றை காலிலே அந்த தில்லை நடராஜன் நின்று கொண்டிருக்கிறாரே, என்னவா என்னவாக இருக்கும்?
இன்னொரு கால் இன்னொரு கால் இன்னொரு கால் யோசித்தால் என்னவானதண்ணா?
அதாகப்பட்டது சாவித்திரி அஸ்வதி மகளாகிய சாவித்திரி.
அதாகப்பட்டது அண்ணா. ஏய் அது அதாகப்பட்டது மானை தேடி வேடுவர் ஓடி வந்தார்.
அதாகப்பட்டது அந்த இந்த சுந்தரவனத்திலே உலாவேறும் காலையிலே அந்த காட்டராஜன் என்று சொல்லக்கூடிய சிங்கமாகப்பட்டதுக்கு இடையில் ஒரு மானை விட்டுவிட்டு என்று நிற்கிறார்.
ஆ சரி,
தெருக்கூத்து ஆடிக்கிட்டு இருக்கார். மானை வந்துச்சாமா?
நல்லா அடிச்சு. சரி, வரவேற்பு கொடுத்தீங்களா?
ஆ, நாங்க கொடுத்தோம்.
எப்படி வரவேற்பு கொடுத்தீங்க?
கீழே விழுந்து எந்திரிச்சிட்டாரு.
கீழே விழுந்தா
வரவேற்பு அப்படி வரவேற்பு. நாங்க ஆடுற ஆடுறதுல
பழகி பழகிருச்சு உங்களுக்கு.
வழுக்கிற அளவுக்கு வரவேற்பு கொடுத்தோம்.
சரி, நான் கொடுக்கட்டுமா?
நீ கொடுக்குற வரவேற்புல அவர் என்ன மறந்துடணும். மானையே வரவேற்பே மான மறந்துடுவார். அடுத்து என்ன?
எனக்கு தான்ப்பா மறக்குது, நான் கொடுக்குறேன். வருக வேடுவரே.
இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? விட்டுறணும்.
நீ ஒரு அண்ணனா? உனக்கு மானம் இல்லைன்னா நான் எனக்கு நாத்தனார இங்க பார், எங்க அண்ணன் வந்து என் மேல அம்புட்டு நம்பிக்கை.
எவ்வளவு எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் போறாங்கன்னு தான் பாக்குறேன். உனக்கு தெரியாது. நம்பிக்கை, என் தங்கச்சி மேல நம்பிக்கை
சரி, ஆ இப்ப இப்ப மறுபடியும் வர
வருக வேடுவரே, தாங்கள் யார், தாய் தந்தையர் யார், எங்கிருந்து வந்திருக்கிறேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கிறேன் என்பதை விவரமாக சுருக்கமாக எடுத்துக் கொள்ளுங்கள் வேடுவரே. எங்களால் முயன்ற இயன்ற உதவிகளை செய்ய காத்திருக்கிறோம். தங்களுடைய பொன்னான திருவாயை திறந்து செப்புவீர் வேடுவரே.
ஆ, செப்புவீர் என்றால் உனக்கு புரியாது. எடுத்து உதப்பா.
எடுத்து எடுத்து ஓதுங்கள் வேடுவரே, பார்க்க முடியாது.
ஏ
இப்ப எதுக்கு நீங்க விளக்குனீங்களாக்கும்? இப்ப எதுக்கு நீங்க விளக்குறீங்க?
அங்கிட்ட இது தெரியுமா? இங்கிட்டு வா, பேசுங்க.
மாப்பிள்ள, ஏ மாப்பிள்ள, இவ்வளவு அழகான தங்கச்சியை வச்சுக்கிட்டு
ஆமா, நான் தான் ஏப்பா
நான் சொன்னேன்ல,
சூப்பர் பேரு என் தங்கச்சி.
பரவாயில்ல.
நான்லாம் கண்ணு தெரியல, காது கேட்கல, கிறுக்கிய இது பூரா சடம் மர மட்டைய. அதனால வேடுவர் சொன்னா கேட்காது.
முன்னாடியே ஒரு கடுதாசி போடக்கூடாதாயா?
ஏன் விடுவரு?
சொல்லி அனுப்பிச்சிருந்தா முன்னாடியே வந்திருப்பனே.
வந்து நான் கீழ்ப்பாரு வாயில வார்த்தை வரும்.
என் த என் தங்கச்சிடா.
இதெல்லாம் போய்
ரொம்ப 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 தாமதமையா.
இல்லை, இப்படி சொல்லலாமா முதல்ல?
ஏய் வேடுவரே, அதைத்தான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ எல்லாம் அண்ணனடா? ஏய், நீ அண்ணனா மாமா பயலா? இல்லை உடனே இப்படி கேட்டானே பேச இருக்கலாமா?
நான் இப்ப விடுவேனா?
என்ன என்னன்னு கேளு.
நான் எப்பேற்பட்ட ஆளு?
ஏய், இது என்னன்னு கேளு.
நான் எப்பேற்பட்ட ஆளு? நான் விட்டுருவேனா?
ஆ, நீ ஏன் ஊங்குறியான்னு கேளு. நீ ஏன் ஊங்குற?
நீ ஏன் அவர் தான் சொல்றாரு, நீ ஏன் உன் போடுற?
ஆ,
எவ்வளோ ஆகுது எனக்கு தெரியாது.
திரும்ப மாடே.
அவரு சொல்றாரு, நான் சொல்லிட்டேன்.
ஒரு எனக்கு தெரியாத
இன்னொன்னு சொன்னியே,
எப்பா என் தங்கச்சி
இல்ல.
இல்ல
கோவக்கார பொண்ணுதான்ப்பா.
ஏன் இரு அண்ணங்களா
ஏய், நாங்க அப்படி வளர்த்துருக்கப்பா. கோவக்கார பொண்ணு தான். பேச்சு கோவமா இருக்கான்,
என்ன உசு பேத்தி விடுற?
இல்ல இன்னொன்னு
பேச்சு கோவமா இருக்கான்.
கேளு.
சொன்னியே,
சூப்பர் பிகர் உனக்கு தெரியுமா?
ஐயோ, இங்க
பிகர்னா என்ன?
வடிவேலை விட மோசமா இருக்கிறான்.
வா. இல்ல தெரியாதவங்க அப்படி கேட்டுக்கிட்டு நிக்கலாம்.
தங்கச்சியை சூப்பர் பிகர்னு சொன்னது நீயாதாயா?
நீ இனிமே கேட்டுக்கிட்டு நிக்க கூடாது இந்த மாதிரி பேசும்போது.
இனிமேல் நான் கேட்க மாட்டேன் தங்கச்சி.
ஏன் இதுவும் கேட்கக்கூடாது.
பஞ்ச வச்சுக்கிறேன் கேட்ட.
ஏ அஞ்சல் வச்சுக்கிறியா? ஆட பாவி, ஒரு அந்நிய ஆடவர் வந்து நம்ம இடத்துல, அதுவும் அறிமுகமே இல்லாம முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா உன் தங்கச்சியை நான் வந்து இதுன்னு இருப்பேன்னா நீ பேசாம இருக்கலாமா?
இருந்தாலும் அவர் ஒரு ஒரு விஷயத்துக்காக தான் இங்க உள்ள விட்டுருக்கேன்.
எந்த விஷயத்துக்கு
அம்மா ஏன்னா படுக்க போட்டு அடிச்சிருக்காரு, நெத்தியில பட்டை
படுக்க போட எடுத்துக்காரா? இப்ப அதுக்கு தான் அலைகிறாருன்னு தெரியல உனக்கு. அதை பிடிக்க தானே வந்திருக்காரு.
முப்பட்டை.
பரவாயில்லையா,
முப்பட்டாச்சா?
நம்ம இனத்தை சேர்ந்தவர்.
ரொம்பவே சமாளிக்கிற.
ஆ ஆ சரி சரி. வேடவரே, என்ன விஷயத்துக்கு வந்திருக்கீங்க?
இப்ப சொல்றேன்,
இப்ப சொல்லுங்க.
சொல்லுங்க.
இப்பவே சொல்லிடுறேன், அதுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
பொங்கு தமிழ் பால் வாங்கி
பால் வாங்கி டீ போடலாமா?
பூங்கருணை தேன் கலந்து மங்கள ராக பாகில் மத்தித்து சங்கீத கான ரசமன இசைப்பண் காட்டி வெள்ள நிற பாரதியும் நாரணியும் பார்மகளும் துன்புருவும் நாரதர் வந்து நயம்பட கேட்க பக்தர் மனம் தானுருக பட்டமரமும் தலைக்க சித்திரும் ஒரு சிரமசைக்க சித்தம் கலையாமல் சிற்றடை தள்ளாடாமல்
உர ஊத்தி வச்சுக்கலாமா? பாத்தி சித்தம் சித்தியாக்கிறார் போல.
தொண்டை சென்றும் விக்காமல் சுதியேதும் கலையாமல் ராகம் சிதையாமல் பக்தி பெருக்கால் நித்தம் தவம் கிடந்து வாடிய முத்து திருப்புகளுக்கு இணையாக வாருங்கள் வேடுவரே வரக்கத்திற்குரியவரே என்று என்னை வரவேற்ற இந்த வாங்குதனை வேறு எங்குமே நான் கண்டதில்லை.
இல்ல இல்ல அடாடாடா அப்பா.
தங்களின் தரமான வரவேற்புக்கு நன்றி கூறி நான் யார், இங்கு ஏன் வந்தேன் என்பதை கூறுகிறேன்.
ஓஹோ,
இதோ எத்தனையோ கண்டே
எக்கதைய மான கண்டே,
நான் அத்தனையும் விட்டு வந்தேன்,
நான் அத்தனையும் விட்டு வந்தேன்,
அத்தனையும் ஏமா விட்டேன்,
அத்தனையும் ஏமா விட்டேன்,
அத்தனையும் ஏமா விட்டேன்.
ஏமா விட்டேன்.
விட்ட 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 விட்ட
இந்த குட்டி மான மட்டும் நம்பி விட்டேன்.
இது நம்பி பெத்த விட்ட
ஏ தயவு செஞ்சு அப்படியே விட்டுருங்க. ஏ
மீனா பொண்ணு மீனா பொண்ணு
பொண்ணு.
தனியா ஒரு பேர் வச்சிருக்கிறியா? பரவாயில்ல, என்ன வேணாலும் வச்சுக்க. ஆனா நான் கூப்பிடுறது மட்டும் அவனு குட்டி, என் மானுக்கு பேரு. தவற நினைச்சிடக்கூடாது.
என்ன குட்டி?
என்னம்மா முத்தம் கொடுக்குறாரு பாருங்க, உதட்டுல அந்த ஒட்ட.
ஓடி வந்த சின்ன குட்டி மானம்மா.